நாங்கள் இருபது வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
இருபது வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க கிட்டத்தட்ட.
ஒரு வருஷம் ஆறு மாதம் ஆகி போயிருங்க.
ஓஹோ,
கட்டிட்டோம்னு இப்போ நின்றுட்டு இருக்கிற பக்கம் மேயாது.
அதான்
இதே விளாவு எடுத்து ஓட்டுறதுங்க.
விளாவு.
ஆமாங்க.
இப்போ இப்போ
ஒவ்வொரு எட்டு வச்சாலும் நின்றுக்குங்க, எங்கேயும் போகாதுங்க. பொட்டாட்டு
இடத்துல நம்ம ஒரு அடையாளம் பண்ணிட்டு வந்த அடையாளத்துக்கு இது தோலை.
சரி சரி சரி.
வண்டி போன வண்டி போனா
எல்லாம் இழுத்து இழுத்து பிடிக்கணுங்க.
ஆ ஓ
அப்புறம் இது சொன்ன பக்கம் திரும்பிக்குங்க ஓரளவுக்கு.
Welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏரோட்டுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்பால்ங்கிற இதில் வந்து சொல்லியிருப்பாரு, சுழன்றும் ஏற்பண்ணது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உலகம் எந்த தொழிலுக்கு பின்னாடி சுத்தினாலும் கடைசியில் வந்து ஏர் தொழிலுக்கு பின்னாடி தான் வரணும் அப்படின்னு உழவு தொழிலே சிறந்ததுன்னு அவர் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்காரு. ஏரோட்டம் விவசாயிகிட்ட அவரோட அனுபவம் எப்படி, ஏர் எப்படி ஓட்டுறது அப்படின்னு நெளிவு சுழிவு இதெல்லாம் வந்து நம்ம வெண்டைக்காய் விவசாயி கேட்டுப்பாரு. வாங்க வீடியோக்குள்ளே போய் அவரோட அனுபவத்தை தெரிஞ்சுக்கலாம்.
சரி சரி
பா,
சரி, கொஞ்சம் பூட்டி காட்டுங்க பார்க்கல, எப்படி பூட்டுங்க பார்க்கல, எப்படி போட்டுறீங்க பார்ப்போம்.
இது என்ன போட்டிட்டு இருக்கிறேங்க. பா பாடா.
வெண்டைக்கோட்டை ஓட்டுற காட்டில் நேற்றுக்கு உழவாச்சு டேட்டரில். அப்புறம் இன்றைக்கி பாறை ஓட்டலான்ட்டு ஐடியா பண்ண, அப்புறம் மாட்டிலே ஏற ஓட்டுறான்னு ஒருத்தர் சொன்னார். சரின்ட்டு மாட்டை அவரை விட்டு ஓட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ ஓட்டிகிட்டு இருக்கார் அவரும். இதுதாங்க அவர். அந்த மாடு எத்தனை எத்தனை வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் இருபது வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
இருபது வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் இந்த மாடு அதே மாடு தானே வேறு புது புதுசாக மா மாற்றிட்டீங்களா?
ஏ, முதல்ல ஒரு டைம் ஒரு பன்னெண்டு வருஷமாட்டம் ஒரு ஒரே சோடி வச்சுருந்தேங்க.
சரிங்க.
அப்புறம் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக இந்த சோடி வச்சுக்கிறேன்.
இது மாடு எப்படி பழக்கிறது எப்படி? நீங்களே பழக கொஞ்சம் கொஞ்சம் இப்படியே?
ஆமாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழக்கணுங்க.
ஓஹோ, இது ஒரே ஒரே மாதத்துலலாம் பழகாது.
சும்மா ஒரு மாதத்துலலாம் பழக்க முடியாதுங்க.
ஓஹோ,
கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி மாட்டோட டேஸ்ட் நாம புரியணுங்க. முதல்ல நம்ம டேஸ்ட் மாடு புரியணுங்க.
அப்போ பார்த்து இது மாதிரி நீட்டாக வராதுங்கிறீங்க. முதல் முதல் தடவை
ஆமாங்க, நீட்டாக முதல்லலாம் வராதுங்க, கொஞ்ச நாளைக்கே வராதுங்க.
கொஞ்ச நாளைக்கு வராது, ஒரு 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 வருஷத்துக்கே வராது கிட்டத்தட்ட.
ஆமாங்க, ஒரு வருஷம் ஆறு மாதம் ஆகி போயிருங்க.
ஓஹோ, பார்த்தீங்கன்னா கவுரு பிடிச்ச மாதிரி ஒரே நேராக இருக்குது.
அதை பழக்கி ஆமாம், ஒரே நேராக போகணுங்களா,
இப்போ அது வந்து அந்த அந்த சூழ்நிலைக்கு வரணும்னா இப்போ நல்லா இப்போ நாம் மாட்டை பழக்கணும்.
தரவாக பழக்கணும்.
ஓஹோ, இப்போ நீங்கள் உங்கள் மாட்டை கொஞ்சம் ஓட்டி காட்டுங்க பார்க்கல, இந்த மாதிரி போகுதுன்னு பார்ப்போம்.
ம் ஏ தாராளமாக தாராளமாக ஓட்டி காட்டலாங்க.
ஆ
ம்
இப்போ நான் ரெண்டு அடி பார் சொன்னேன், இப்போ ரெண்டு அடி பார் கரெக்டாக ஓட்டி இருக்குங்களா அளவு?
ஆ ரெண்டு அடி அக்கிரோட்டாக இருக்குங்க.
செக் செக் பண்ணி பார்த்தீங்களா? ஏன்னா நாங்கெல்லாம் அப்புறம் டேப்பை வச்சுருக்கிறோம் கொண்டு மேலே.
ஆ செக் பண்ணி நாங்கள் இதே தான் ஓட்டிகிட்டே இருக்கிறோங்க டெய்லியும். அப்புறம் ரெண்டு அடி வேணுமா ரெண்டரை அடி வேணுமான்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியே ஓட்டிக்கிறதானுங்க அப்படியே அனுபவத்தில்.
ஆ, அனுபவத்தில் ஓட்டிக்கிறீங்க. பார்த்தா பாரு பாரெல்லாம் நீட்டாக தான் இருக்க மாட்டேருக்குது.
ஆ பாரு, அந்த பாருங்க, பாரெல்லாம் நீட்டாக தான் இருக்குங்க.
ஆ ஆ,
உழவு நல்லா இருக்கிற பொறுத்து பாரு இருக்குங்க.
அதான் அதாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களை
ம் உழவு நீட்டாக ஓட்டி வச்சுக்கிறீங்க, உழவு பாரு நல்லா இருக்குங்க.
அதான் அதாங்க. இப்போ இப்போ நீங்கள் வந்து இந்த ஓட்டுறதுக்கு உங்களை கூப்பிடுவாங்களா இல்லை எப்படி? இது எப்படி ஓட்ட போகிறீங்க?
கூப்பிட்றதானுங்க, நம்மளை கூப்பிட்டா நம்மளேன்னு கூப்பிட்டாங்கன்னா போய் ஓட்டுறதானுங்க.
அது அதாங்க, அப்படி ஓட்டுறது பரவாயில்ல.
ஆமாங்க, எல்லா பாரும் எல்லா பாரும் ஓட்டுவோங்க.
ஆ, கரும்பு காட்டுக்கு அல்ல அல்லையாலாம் ஓட்டுவீங்களா?
எல்லாம் அல்லை ஓட்டுறது, வாழைக்கண் பாரு, தொழிலே தானே.
ஆ, பரவாயில்லைங்க, ரொம்ப ந நல்லா தான் இருக்குது, நீட்டாக இருக்குது.
ம்
ஒரு மாட்டுக்கு ஏதோ கூடை கூடை கட்டியிருப்பீங்களா இருக்குதுங்க.
வாக்குடைங்க
வா வா கூடை அது ஏன் ஏன் இப்போ முட்டைக்காடாக தான் இருக்குது.
மொட்டைக்காடாக இருக்குதுங்க. சைட்லெல்லாம் அப்புறம் வரப்போகிறதுலலாம் மேயுங்கள, பக்கத்து காடு எல்லாமே இருந்தாலும் மேயுங்க.
ஓ ஓ, அந்த பக்கம்.
மேய்ஞ்சதுன்னா அப்புறம் பாரு கோணையாகுங்க.
ஓ, ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் கட்டிட்டோம்னு இப்போ நின்றுருக்கிற பக்கம் மேயாது, அக்கட்ட இழுக்காதுங்க.
அது அது அக்கடை அக்கடை போகாது, தலை ஆட்டாது.
இழுக்காது.
இது வந்து இப்போ இது கட்டுறதுனால தலை வந்து அக்கடை போகாது, நேரம் போகாது.
ஆ அங்கேயும் இங்கேயும் மேயறக்கு போகாதுங்க. ம் ஆமாங்க ஆமாங்க.
அது கட்டிட்டாவே அது அந்த ஐடியாவே பண்ணாது. ஆ சரி சரி,
ம் அதனால தான் அது கட்டிக்கிறதுங்க.
ரைட் ரைட் ரைட், அது நல்லா ஐடியா தாங்க.
ம் ஆ ஓட்டுறேங்க.
சரி ஓட்டுங்க.
ஓ ம்
இந்த அங்கே ஓட்டிட்டீங்க, அப்புறம் இங்கே ஒரு சின்ன கேப் வச்சு இப்போ ஓட்டுறீங்க. இது எப்படி கணக்குங்க? இது என்ன கணக்குங்க இது?
இதே விளாவு எடுத்து ஓட்டுறதுங்க.
ஆ விளாவு.
ஆமாங்க.
இப்போ இப்போ இது என்ன இப்போ அடிக்கணக்கு இது வச்சு போடுறீங்களா?
அடிக்கணக்கும் இது அளவு தானுங்க. எங்களுக்கு ஒரு அளவு தெரியுங்க.
ஆஹ இப்போ பா
சும்மா குத்து மதிப்பாக ஓட்டினா பார் எச்சு கம்மியாகுங்க. ஒரு பக்கம் பார் சிறுசாகும், ஒரு பக்கம் பெருசாகி, இது அந்த பிரச்சனை வராதுங்க.
அதான் அதான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே ஓட்டியாச்சு.
ஆ
இடையில ஒரு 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 கணக்கு வச்சு எங்கேயோ நேராக போயிருக்கிறீங்க.
ஆமாங்க, நேராக போயிருக்குது. அது வந்து பாரு அடிந்தலைக்கு அதே மாதிரி இருக்குங்க.
ஆ அதே தான் ஒரே நேராக இருக்குது.
ம்
இப்போ அப்படியே ஓட்டி அந்த கேப்பை தான் ஓட்டுவீங்க. நீ நீ அந்த ஓட்டணும் கேப்பை அப்படியே ஓட்டிட்டு வரவோ கரெக்டாக்கி.
ஆமாங்க. ஆ கரெக்டாகிக்குங்க.
அதான் அதான் அதாங்க. அப்படி இந்த நகர்த்து.
எச்சு கம்மி, ஒரு துளி கடை எச்சு கம்மி வராதுங்க.
அதான் அதாங்க. பார்த்தாவே தெரியுது, பார்த்தா ஒரே நேரம் நேராக தான் தெரியுது.
ம் சும்மா அளவு இல்லாத ஓட்டுனா ஒரு பக்கம் சிறுசாக இருக்குங்க, ஒரு பக்கம் பெருசாக இருக்குங்க.
குத்து மதிப்பு ஓட்ட முடியாது. அவர் பார்த்தா அப்புறம் பாரு ரெண்டு அடி இப்போ சொன்னாங்கன்னா இப்போ ஒன்றே முக்கால் அடி ஒன்றரை அடின்னு ஆகி போயிரு.
ஆமாங்க, அப்படித்தான் வருங்க. ஒரு பக்கம் அப்படியெல்லாம் வராதுங்க. ஒரு பக்கம் சிறுசாகவும் ஒரு பக்கம் பெருசாகவும் போயிருங்க.
ஒரு பக்கத்தில் அதான் அதான் ஒரு பக்கம் அகலமாகவும் ஒரு பக்கம் சிறுசாகவும் ஆயிரு.
ஆமாம், சிறுசாக
சரி சரிங்க.
இப்போ அவர் வந்து வெளாவறுத்து ஓட்டிட்டு இருக்கிறாரு. இப்போ வெளாவறுத்து ஓட்டும் போது அவர் வந்து மாட்டுக்கு எந்த மாதிரி சிக்னல் கொடுக்குறாரு, மாடு அவர் கொடுக்குற சிக்னலுக்கு எந்தெந்த மாதிரி போகுது அப்படிங்கிறத பாருங்க.
ம் ஓ ம்
என்ன கம்முனு உட்காந்துட்டீங்க, டீ குடிக்கிறீங்களா?
ஆனுங்க டீ கொண்டாந்தாங்க. அப்புறம் டீ குடிச்சிட்டு உட்காந்துட்டுக்கிறேங்க.
சரி சரிங்க. அப்புறம் இது மாடு அப்படியே அசையாதே நிற்குது.
மாடு கம்முன்னு நின்றுக்குங்க. அப்புறம் நாம் டீ குடிச்சா அப்புறம் அது ரெஸ்ட் விட்டு மாதிரி நின்றுக்குதுங்க. கம்முன்னு
ரைட்டு. ஆனால் க வச்ச க வச்ச காலை நகர்த்தாமல் அது ஒரே கடையிலே அப்படியே நிற்குதுங்களே. எவ்வளோ நேரம் நிற்குமா?
நின்றுக்குங்க.
அதுதான் கேட்குறேங்க. இப்போ அந்த அளவுக்கு இருக்குமா? ஒரு ஒரு பழக்கமாக இருக்க மாட்டேங்குது.
சும்மா ஒவ்வொரு எட்டு வச்சாலும் நின்றுக்குங்க, எங்கேயும் போகாதுங்க. பொட்டாட்டு நின்றுக்கு.
அதான் அதான்.
நாம் போய் கிட்ட போய் பிடிக்க வரைக்கும் கம்முன்னு நின்றுக்கு.
அது பார்த்தீங்கன்னா இப்போ இது அது ஆடுக்கு முதிச்சிட்டு இருந்ததுன்னா பாரெல்லாம் இதாகி போயிடும்.
ஆமாங்க ஆமாங்க, முதிக்காதுங்க,
பார்த்து கெட்ட கெட்ட நகராமல் அது ஒரே கடையாக அது அப்படியே நிற்கிது.
அப்படியே நின்றுக்குங்க.
பரவாயில்லை.
ம்
ஏரோட்டுற விவசாயிகிட்ட நம்ம பேசிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னொரு விஷயம் நமக்கு சொன்னார்.
ம்
அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாடு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கயிறு இல்லாமல் அவரோட குரலை வச்சே நான் வந்து மாடு அதுக்கு தகுந்த மாதிரி திரும்புறத திருப்பிக்குவேன் அப்படின்னாரு. இப்போ நிறையா ஏரோட்டுற விவசாயிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து கயிறு வச்சுருப்பாங்க. மாட்டோட கயிறை வந்து இடது பக்கம் திரும்பணும்னா இடது மாட்டோட கயிறு இழுப்பாங்க. வலது பக்கம் திரும்பணும் அப்படின்னா வலது மாட்டோட கயிறு இழுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கயிறு இழுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாடு திரும்பும். ஆனால் இவர் ரெண்டு மாட்டோட கயிறையும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட கொம்பில் சுற்றி தலையில சுற்றி கட்டிட்டாரு. இப்போ வந்து அவர் சிக்னல் கொடுக்க கொடுக்க அது திரும்பும். அந்த அனுபவத்தை எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மாடு ஒரு நிமிஷம். ஏன்னா மாட்டுக்கு கவரு கவத்தை சுட்டி கட்டிட்டீங்க த கொம்புல.
அது அப்படியே போய்க்கிறதுனால அப்படியே கட்டிக்கிறதுங்க.
ஓ, அதுக்கு இங்கே கவரெல்லாம் இந்த அங்கே கிடக்கிற ஓட்டுறக்கெல்லாம் இழுத்து பிடிக்கிறக்கெல்லாம் தேவையில்லைங்களா?
வேணுங்க, இது அப்படியே பழக்கம் இருக்குது போய்க்குங்க.
ஓ, பழக்கத்தினால தைரியமாக அங்கே கட்டி வச்சிட்டீங்க.
அதனால் ஆமாங்க,
ஓ, நாம் அந்த இப்படியெல்லாம் இழுத்து இழுத்து பிடிப்பாங்க மண்டி போனோம் வண்டி போனால்.
எல்லாம் இழுத்து இழுத்தும் பிடிக்கணுங்க.
ஆ.
அப்புறம் இது சொன்ன வாக்கம் திரும்பிக்குங்க ஓரளவுக்கு.
ஓ, இதே ஆட்டோமேட்டிக்காக திரும்பிக்கிறனால நீங்கள் உங்களுக்கு அந்த கவுத்துக்கு வேலையில்லை.
ஆமாங்க, சொல்கிற அளவுக்கு இந்த அளவு திரும்பணுமோ அந்த அளவு திரும்பணுமோ திரும்பிக்குங்க.
ஓ, அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி, இப்போ கொஞ்சம் திருப்பி காட்டுறீங்களா? இது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
ஏ இது என்ன இன்னி வாய்க்கால் ஓட்டுறேங்க. வாய்க்கால் அளவு போட்டு வச்சு
ஆ ஆ ஓட்டு ஓட்டி பாருங்கள். அப்புறம் நாங்கள் பாதி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
ம் வாய்க்கால் ஓட்டுறக்கே சொன்ன வாக்கம் திரும்பிக்குங்க.
ஓஹோ, ஓ, வாய்க்கால் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்களா? வாய்க்கால் ஓட்டுறீங்களா? சரி, ஓட்டி பாரு.
ஆ இது என்ன இப்போ தான் ஆரம்பிக்கிறேங்க.
இப்போ பாருங்க, அவர் வந்து மாட்டுக்கு வந்து கவுரு வந்து கலப்பையில் கட்டலை, கவுரு வந்து கொம்புலேயே சுற்றி விட்டுட்டாரு. இப்போ அவர் வந்து எந்த இடத்துல சிக்னல் கொடுக்குறாரோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து மாடு திரும்பிக்குது. மற்ற ஏற்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவுரு க வச்சுருப்பாங்க, ரெண்டு மாட்டுக்குங்களோட கவுரு இருக்கும். இந்த மாட்டு இழுத்தா இந்த மாடு திரும்பும், அந்த மாட்டு இழுத்தா அந்த மாடு திரும்பும். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, சிக்னல் கொடுத்தாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாடு அந்த இடத்துல திரும்பிக்குது. இதுதான் வந்து பழக்கம் அப்படிங்கிறது. கரெக்டாக பழக்கி வச்சுக்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதை எந்த இடத்துல அவர் அங்கே பாருங்கள், அவர் மாட்டு கயிறே இல்லை, அந்த இடத்துல சிக்னல் கொடுத்தாரு, கரெக்டாக திரும்பிடுச்சு.
ஓ
நாட்டு மாடுகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை முட்டிடும். இது வந்து ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உழவு தொழிலுக்கே வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்பு மாதிரி இந்த விவசாயிகளுக்கு வந்து உதவிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து நமக்கு இயந்திரம் வந்ததுனால இதோட அருமையெல்லாம் தெரியாமல் போச்சு. இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு ப பழக்கிறோமோ, நம்ம வீட்டோட ஒருத்தராக ஒரு நம்ம சொந்தம் வந்த மாதிரி பழக்கினீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கும் உழைத்து கொடுக்கும்.
ம்
பாருங்கள், சிக்னல் கொடுக்குறாரு. சிக்னலில் எந்த சைடு கொடுக்குறாரோ அந்த தகுந்த மாதிரி அந்த மாடு அங்கே திரும்பிக்குது. மாட்டை வந்து கயிறே இல்லை, அவர் கையில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட கயிறே இல்லை. அப்படியே மாடு தனியாக இவர் தனியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வாய்ஸ்லேயே அவரோட குரலை வச்சே மாடு வந்து தெரிஞ்சுக்குது. தினம் கையில் தென்னோலையும் குச்சியும் வச்சுட்டு நிற்கிறீங்க,
இது பாரு, சிறகு ஓட்டுறக்குங்க.
சேராங்களா?
ஆ, சிறகுன்னா இப்போது வாய்க்கால் இடையில ஓட்டணும்.
சரி சரி சரிங்க.
அப்புறம் அதுக்கு வந்து அளவு கரெக்டாக போடணும். ஆறு சிறகு போடணும் இதுக்கு.
ம்.
ஆறு சிறகும் ஒரே சைஸில் இருக்கணும்னா அப்புறம் கொஞ்சம் அளந்து நம்ம அடையாளம் பண்ணி வச்சுக்கணும்.
ஓ, இதில் அடையாளம் போடுறீங்களா?
ஓலை நெட்டி வச்சிட்டோம்னா அவர் ஏற்காரர் கரெக்டாக அது நேராக வந்து கரெக்டாக அந்த வாய்க்காலை ஓட்டி கொடுத்துருவார்.
சரி சரி சரிங்க. ஓ சரி சரி சரிங்க.
அதுக்காக இப்போ பார் ஓட்டிகிட்டே இருந்த இடத்துல நம்ம அளவு பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் அடுத்த அடுத்தபடியாக அவர் அதை கடைசியாக ஓட்டி முடிக்கிறப்போ அந்த பக்கம் அதே மாதிரி நெட்டி வச்சிட்டோம்னா ஆறு சேரை கரெக்டாக வந்துடும்.
ம் ம். சரி சரி சரிங்க. ம் ம்.
நம்ம நெட்டினதுக்கப்புறம் நீங்கள் நாங்கள் ஊனதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு தெரியும்.
ஆ சரி, அளந்து காட்டுங்க பார்க்கலாம்.
இப்போ இப்போ இது வந்து இந்த குச்சி இல்லாமல் இது மொத்தமாக எத்தனை குச்சி இருக்குன்னு அளந்து பார்த்துடணும் கடைசி வரைக்கும்.
ம் சரி சரி சரிங்க.
அளந்து பார்த்துட்டு நம்ம அதை வந்து ஆறாக பிரிச்சுக்கணும்.
பிரிச்சுட்டு அப்புறம் அந்தந்த இடத்துல நம்ம ஒரு அடையாளம் பண்ணிட்டு வந்துடும். அடையாளத்துக்கு தான் இது தோலை.
சரி சரி சரிங்க.
இப்படி இப்படி நெட்டி வச்சிட்டோம்னா அந்த மாடு அது நேர் கரெக்டாக வந்துடும்.
ம்.
இப்படி நெட்டி வச்சிட்டோங்கன்னா அவர் கரெக்டாக அந்த மா அந்த ஓலை நேர் வந்தாருன்னா அந்த இப்போ வாய்க்கால் கரெக்டாக வந்துடும்.
சரி சரிங்க. ம்.
சரி, நான் அளந்து பார்க்குறேங்க.
ஆ சரிங்க. பாருங்க, நம்ம விவசாயி வந்து சிறகு ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அளந்து தென்னோலை வந்து நட்டு வச்சுக்கிறாரு. அவர் குச்சி வச்சுக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த குச்சியிலேயே அளந்துக்கிறாரு. அளந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குச்சி அளவுக்கு அளந்துட்டு அதுக்கப்புறம் தன்னோலை நட்டிடுறாரு. இப்போ அளக்குறாரு பாருங்க. ம் இப்போ அளந்து இந்த இடத்துல ஒரு தென்னோலை நட்டுவார். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காரர் வந்து ஓட்டி கொடுத்துருவாரு. கிட்டத்தட்ட இவர் பாரோட்டி முடிக்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு நம்மக்கிட்ட பேட்டி கொடுத்துட்டு அப்படி இப்படின்னு. இப்போ வந்து அவர் அடுத்த காடு ஓட்டுறதுக்கு கிளம்பிட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் தான் அடுத்த காடு. இப்போ பாருங்க, அவர் நுகத்தை மேலே தூக்குறாரு. அவர் தூக்குனோடனே வந்து பார்த்தீங்கன்னா காளைகள் ரெண்டு வந்து அப்படியே நொ அந்தந்த இடத்துல வந்து நின்றுக்குதுங்க. அப்புறம் அவர் வந்து இப்போ போய் வண்டியில் போய் பின்னாடி போய் ஏறுவார், சுற்றிட்டு போய் ஏறுவார். அவர் ஏறி உட்கார்ந்த உடனே கரெக்டாக உடனே கிளம்புங்க பார்த்தீங்களா. அதான் எப்படி கிளம்புது பாருங்க. இதெல்லாம் பழக்கம்தான். நீங்கள் நாட்டு மாட்டை வந்து எந்த அளவுக்கு பழக்க வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது நமக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரோட்டம் விவசாயியோட அனுபவம், நாட்டு மாடுகள் எப்படி ம விவசாயிக்கு வந்து உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் வந்து அறிமுகப்படுத்தி வைங்க. ஏதாவது உங்களுக்கு வேறு மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் வேறு விவசாயிகிட்ட எல்லா அனுபவத்தை எடுத்து உங்களுக்கு போடுறோம். ரொம்ப நன்றி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.